வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் வீட்டிலையே ஈஸியாக சிம்பிளாக அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸி தான். பாகு காய்ச்சல்லாம் ரொம்ப கஷ்டம் கிடையாது. நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக வீட்டிலேயே செஞ்சிடலாம். பசங்க வீட்டில் இருக்கிற டைமில் நம்ம வந்து இது வந்து ஹாலிடேஸில் பசங்களுக்கு ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து பண்டிகை நாட்களில் தான் செய்வாங்க. இது வந்து ரொம்ப ரிஸ்க் அப்படின்னு நினச்சிட்டு பயந்துட்டு நிறைய பேர் இதில் வந்து பாகு காய்ச்சறது கஷ்டம் அப்படின்ட்டு செய்ய மாட்டாங்க. ஆனால் பிகினர்ஸாக இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தால் பரவாயில்ல, தெரியலை அப்படின்னா பிகினர்ஸுங்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இதுக்கு வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நைட்டே ஊற வச்சு கழுவி காய வச்சு இந்த மாதிரி ஈர அரிசியாக நீங்கள் தூங்கி நான் ஒரு 4 மணி 5 மணிக்கு விடிய காலையில் எழுந்திரிச்சி ஊற வச்சிங்கன்னா கூட போதும். ஒரு 4 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் ஊறினா கூட போதும். இதை வந்து நல்லா இந்த மாதிரி காய வச்சு ஃபேனு கீழே காய வைங்க. ரொம்ப காயக்கூடாது. இப்படி பிடிச்சா ஈரம் வந்து கையில் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். ரொம்ப காஞ்சிட்டுனாலும் உங்களுக்கு வந்து மாவு ரொம்ப கட்டி ஆகிடும். அதனால் இந்த மாதிரி இடியாப்பத்துக்கு அதிரசத்துக்கெல்லாம் இந்த மாதிரி மெத்தடு தான் ஃபாலோ பண்ணணும். இது வந்து இது மாதிரி நான் காய வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். இது வந்து நான் எடுத்துருக்கிற அளவு வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி அதை எடுத்திருக்கேன். ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து பாகு வெல்லம் வந்து 3/4 பங்கு பாகு வெல்லம். இப்போ நீங்கள் 1 கிலோ அரிசி போடுறீங்க அப்படின்னா 750 கிராம் வெல்லம் வந்து பாகு வெல்லம் நிறுத்தே கடையில் வாங்கிக்கலாம், கரெக்டாக இருக்கும். வீட்டில் அந்த வெயிட் மிஷின் இல்லாதவங்க அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு டம்ளர் எடுத்திங்கன்னா 3/4 டம்ளர் வெல்லம் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். நீங்கள் மாவு வந்து அளக்கக்கூடாது, அரிசியை தான் அளக்கணும். அப்போ தான் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் சரியாக வரும். இப்போ வந்து இதை நான் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாவு வந்து இது வந்து ஏற்கனவே கழுவி காய வச்சு ஊற வச்சு இந்த மாதிரி கொர கொரங்கிற பக்குவம் எப்படின்னா ரொம்பவும் நைஸாகவும் இருக்கும், கொர கொரன்னு இருக்கும். நீங்கள் மிக்சியில் தான் அரைச்சிருக்கேன் நான். மிஷினில் அரைக்கிறேன்னா நீங்கள் சொல்லணும் இந்த மாதிரி அதிரசத்துக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க பக்குவமாக அரைச்சி தருவாங்க. இது ஒரு டம்ளருங்கிறதுனால நம்ம வீட்டிலேயே அரைச்சிக்கலாம். பெரிய ஜாரில் போட்டு அரைச்சிங்க அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப நைஸாக தேவையில்லை. நல்லா மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணாலே வந்துடும். ரொம்பலாம் பவுட்ரு ஆகாது, சரியான பக்குவத்தில் இருக்கும். இந்த மாதிரி இப்போ அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எப்படி பாகு காய்ச்சலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு கடாயை போடலாம். அது வந்து சூடு ஏறட்டும். இதுக்கு வந்து நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து பாகு வந்து சர்க்கரை வந்து கரையணும். நீங்கள் ரொம்ப கம்மியாக எடுத்துட்டீங்க அப்படின்னா எடுத்த உடனே பாகு வந்துடும். அதனால் வந்து ஒரு அரை டம்ளர் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றினா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வந்து பாகு வந்து கரெக்டாக வந்துடும். அதிகமான தண்ணி ஊற்றுறாதீங்க. அரை டம்ளருக்கு அரை டம்ளர் ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். கால் டம்ளர்லாம் ஊற்றினா அது வந்து கரையவே கரையாது, வடிகட்ட முடியாது. நம்ம வடிகட்டி யூஸ் பண்ண முடியாது. டேரெக்டாக போடுறதுன்னா நம்ம கால் டம்ளர் ஊற்றலாம். இது வந்து வடிகட்டணும். நம்ம மண் கல் நிறைய இருக்கும் அதில்.
இப்போ வந்து நம்ம இதை ஏற்கனவே நம்ம அளந்து வச்சுருக்கோம். இப்போ நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி வந்து கழுவி காய வச்சு இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் அரைக்கும் போதே இந்த சுக்கு ஏலக்காய் கொஞ்சோண்டு ஒரு சின்ன பீஸ் அளவு சுக்கு, ஒரு 4-5 ஏலக்காய் வந்து மாவோடய அரைச்சிருங்க. நான் தனியாக பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து மாவு மிக்ஸ் பண்ணும்போது அதை ஆட் பண்ணிப்பேன். நீங்கள் மாவோடையும் சேர்த்து அரைச்சிருங்க. இப்போ வந்து வெல்லம் வந்து கரையணும். கரைஞ்ச உடனே நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணணும். அது அப்படி கரையில் வந்து தண்ணி நம்ம ஊற்றின தண்ணி பத்தலை அப்படின்னா கூட நீங்கள் கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றும் பாகு இதாகாது. இதில் வந்து தப்பே வராது. பாகு காய்ச்சறதுல மிஸ்டேக்காக வராது. நான் சொல்கிற மாதிரி அப்படியே நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அரிசி வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்தால் தான் வந்து நம்ம பாகு கிண்டுறப்ப கரெக்டாக இருக்கும். அரிசி வந்து ரொம்ப காஞ்சிடக்கூடாது. காஞ்சிடுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து மறுபடியும் ஈரம்படுத்தி இது பண்ணுங்கள். ஃபேனு கீழே கரெக்டாக காய வைங்க. ரொம்ப வெயிலெல்லாம் இது காய வைக்கக்கூடாது. காஞ்ச மாவும் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு மாதிரி பூத்து பூத்துக்கிட்டு வரும். அதிரசம் நல்லா வராது, ஃப்ளாட்டாக அழகாக வராது. இப்போ வந்து பாகு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம இன்னொரு பாத்திரத்தில் வந்து இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இரும்பு வடிகட்டி அயன் இதை வச்சுக்கோங்க. ஏன்னா பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க.
Metal filter.
இப்போ இதை இந்த இப்போ வடிகட்டின பாகு வந்து நம்ம இதில் ஊற்றுறோம். இது வந்து இப்போ நம்ம பாகு நிறுத்த போகிறோம். இது நல்லா கொதிக்கணும். ஒரு ஒயிட் பாத்திரத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க பதம் பார்க்கறதுக்கு. இப்போ வந்து பாகு கொதிச்சிட்ருக்கு. நம்ம இந்த மாதிரி நுரை வந்து கொஞ்சம் நல்லா நுரையெல்லாம் கொஞ்சம் அடங்கும். இப்போ வந்து நம்ம அடிக்கடி செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நமக்கே தெரியாது, திடீர்னு பாகு கட்டி ஆகிடும். அதனால் பாகு வந்து கொஞ்சம் உருட்டுற பதம் வரணும். எப்படின்னா கையில் எடுக்கிற அளவு வரணும். இது வந்து கொதிக்கணும்.
இதில் வந்து மிஸ்டேக்காக வராது, நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை. நல்லா தேவையான அளவு தண்ணி கரெக்டாக ஊற்றுங்க. ஒரு முக்கால் டம்ளர் கூட ஊற்றுங்க, ஒன்றும் இல்லை. ஏன்னா அது கொதித்து முடித்த பிறகு உங்களுக்கு எல்லாம் கொதித்த பிறகு தான் பாகு கெட்டி ஆக போகுது. தண்ணி இருக்கும்போது கெட்டி ஆகாது பாவு. ஆனால் வந்து தண்ணி பத்தாமல் போயிடுச்சு அப்படின்னா வடிகட்டவும் முடியாது, அது வந்து சீக்கிரம் கெட்டியாகிடும், நமக்கு தெரியாது. இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் அடுத்த பக்குவம் அடுத்து கையில் எடுக்க வரணும். இப்போ வந்து கொஞ்சம் வந்துருச்சு, அதுக்கு அடுத்த பக்குவம் வரணும். இப்போ வந்து கரையக்கூடாது. இப்போ இது மாதிரி கரைஞ்சிருச்சுல, இந்த மாதிரி கரையக்கூடாது. இது அப்படி கிடக்குல, இந்த மாதிரி கிடக்கணும். இப்போ அடுத்து கொஞ்ச நேரத்தில் நமக்கு பாகு ரெடி ஆகிடும். நீங்கள் அப்படி இல்லைன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்படி பாகு கட்டியாயிடும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது இப்போ பாகு வந்து சரியாக இருக்கும். இது சரியான பக்குவம். ஆஃப் பண்ணிடலாம், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி இந்த கையில் எடுக்கிறது வருது இல்லையா, அந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப உருட்டுற பதம்லாம் கிடையாது. இப்போ வந்து நம்ம என்ன செய்யலாம், இந்த மாவு வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மாவு வந்து இதில் கொட்டிக்கலாம். கொஞ்சம் வச்சுக்கலாம் மாவு, ஏன்னா அது அதிகமாக போயிடுச்சுன்னா பாகு அதிகமாக போனாலும் கஷ்டம், கம்மியாக இருந்தாலும். அதனால் அப்பப்போ நீங்கள் கொட்டிக்கலாம். இப்போ வந்து அப்படியே மாவில் கொட்டியே கிண்டுங்க. அதிலே வச்சுட்டு கொண்டு கிண்டுனீங்கன்னா உங்களுக்கு திட்டம் தெரியாது. ஒன்று கட்டியாக போய்டும், ஒன்று தண்ணியாக போய்டும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு இது சரியாக இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு குச்சி மாதிரி ஒன்று வச்சுட்டே கிண்டுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம கொஞ்சம் மாவு எடுத்து வச்சோம் எப்போதுமே. ஏன்னா நம்ம அவசரத்துக்கு தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா, பாவு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம மறுபடியும் ரெடி பண்ணி அதை கிண்ட முடியாது. எப்போதுமே கொஞ்சம் அதிகமாக மாவு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் எடுக்கிறீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு டம்ளர் அரை டம்ளர் மாவு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த மாவை. இது வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த மாவு வந்து மறுபடியும் அந்த ஈரத்தெல்லாம் இழுத்துட்டு ரொம்ப கட்டி கல் மாதிரி ஆகிடும், தட்டை வராது. தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இலகும், மறுபடியும் அதுவும் தட்டை வராது. கொஞ்சம் ஒரு சப்பாத்தி மாவு பக்குவம், அதை விட கம்மியாக, சப்பாத்தி மாவு அளவு கூட இருக்கக்கூடாது, அதை விட கம்மியாக இருக்கணும். கிண்டும் போது அப்படி இருக்கணும். இப்போ நம்ம எடுத்துருக்கிற அளவு வந்து சரியான அளவு. ஒரு டம்ளர் அரிசிக்கு, பச்சரிசிக்கு இது கரெக்டாக இருக்குது. பாவும் மேறலை, மாவும் கரெக்டாக இருக்குது. இதுதான் பக்குவம். இதை நீங்கள் அப்படியே வச்சிட்டிங்கன்னா இது வந்து கட்டியாகும். இது சரியான இது. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து நல்லா ஒரு துணி போட்டு கட்டி வேடு கட்டி வைப்பாங்கள்ல அந்த காலங்களில், அந்த மாதிரி. அப்போ தான் வந்து வேர்வை தண்ணி விழாது. இப்போ நீங்கள் தட்டை போட்டு மூடுனீங்க அப்படின்னா வேர்வை தண்ணி விழுந்துடும். ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதே இல்லை. நீங்கள் ஒரு வாரம் ஆனாலும் இந்த மாவு வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது சரியான பக்குவத்தில் இருக்குது. மாவும் வேஸ்ட் ஆகலை. எடுத்தது இதில் வந்து நான் வந்து மாவு சுக்கு ஏலக்காயும் மாவில் போட்டு அரைச்சிருங்க, அரிசியோடு போட்டு அரைச்சிருங்க. நான் வந்து தனியாக இடித்து வச்சுருக்கேன், போட்டுக்கிறேன். செரிமானத்துக்கு நல்லது. இது ஏலக்காய் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இதை கிண்டிட்டு இது மேலே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி ஃபுல்லாக மேலே நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருங்க. லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவு, ரொம்ப கம்மியான அளவு உப்பு போடுங்க. ஏன்னா இந்த டேஸ்ட்டு இந்த சர்க்கரையோட அளவு தூக்கி கொடுக்குங்கிறதுக்காக தான் இந்த உப்பு போடுறது. எந்த ஒரு ஸ்வீட் செஞ்சாலும் ஒரு துளியோண்டு அளவு உப்பு போடணும். இப்போ நம்ம இன்னொரு பாத்திரத்தில் இதை வந்து மாற்றிடலாம். மாற்றிட்டு மேலே வந்து எண்ணெய் தடவிடணும். இப்படி தான் இருக்கணும். இந்த இப்படி விழுற பக்கம் சரியான அளவு. ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, கெட்டியாகவும் இல்லை. நீங்கள் மாவு கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் பாகு காய்ச்சி ஊற்றிக்கலாம். தண்ணியாக இருந்தாலும் மாவு இடித்து கூட போட்டுக்கலாம், ஒன்றுமே இல்லை. ஆனால் பதம் மட்டும்தான் முக்கியம் இதுக்கு. இப்போ நீங்கள் ரொம்ப முருக விட்டுட்டீங்க, இப்போ வந்து பாகு காய்ச்சிறப்ப நல்லா ரொம்ப உருட்டுற பக்குவம் அந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா அது வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அதிரசம் வந்து ரொம்ப மொறு மொறுன்னு ஆகிடும், கல் மாதிரி ஆகிடும். அப்படி இல்லைன்னா பூத்து பூத்து வரும். இடையில நீங்கள் மாவு மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா, பாவு காய்ச்சி யூஸ் பண்ணீங்க, அதில் மாவோட கிண்டிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை. சர்க்கரை ஏக்கரையே போட்டிங்க அப்படின்னா பாவு காய்ச்சாமல் அப்படியே உள்ளே போட்டுட்டிங்கன்னா அப்படியே பூத்துட்டு வரும், இலகிட்டு போகும். அதனால் இது வந்து இதே மெத்தடில் செஞ்சீங்க அப்படின்னா அதிரசம் நீங்கள் கடையில் வாங்கவே மாட்டீங்க. ஏன்னா கடையில் வந்து நம்ம எதிர்பார்க்குற டேஸ்ட்டு கிடைக்காது. நம்ம வீட்டில் செய்கிறப்ப ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றுங்க, நெய் தடவை வேணாம், நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நெய் ஊற்றுனா ஒரு மாதிரி பொரிஞ்சிட்டு வரும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு மூடி ஒரு 3 டேஸ் கழித்து தான் இது வந்து நம்ம ப்ராசஸ் செய்ய முடியும். நான் வந்து ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கேன் மாவு. இந்த மாதிரி பாவு காய்ச்சி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாவு வந்து இந்த பதத்தில் தான் இருக்கும் நான் உங்களுக்கு காட்டினது. இப்போ வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சு எப்படி அதிரசம் செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இது வந்து 3 டேஸ்க்கு முன்னாலேயே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு இது. இந்த மாவு வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டுறதுக்காக ரெடி பண்ணது. ஏன்னா மாவு புளிச்சாதான் வந்து அதிரசம் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் நல்லாவும் இருக்கும். இல்லைன்னா கல் மாதிரி இருக்கும் உடனே செய்கிற மாதிரி இருந்தால். இந்த மாவு வந்து ஒரே சைஸாக இருக்கணும் நமக்கு அதிரசங்கிறதுனால. நீங்கள் வந்து இதை உருட்டி வச்சுக்கோங்க, ரெடியாக வச்சுக்கோங்க.
யூனிஃபார்மாக.
இல்லைன்னா ஒன்று பெருசும் ஒன்று சின்னதுமாக இருக்கும். ஒரு அளவாக எடுத்துக்கோங்க, எடுத்து உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம செக் பண்ணிட்டோம், எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிச்சு. இது வந்து இந்த மாதிரி ஒரு பேப்பர் பிளாஸ்டிக் கவரோ இல்லைன்னா வந்து
ஆவின் பால் கவரோ,
ஆவின் பால் கவரோ, இலையோ வாழை இலை, இந்த மாதிரி பட்டர் ஷீட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. என்னட்டு அந்த கவரு, ஆமாம், இந்த ஆவின் பால் கவரில் ரெண்டாக இருக்கும்.
பெட்டர் ஆவின் பால் கவர்.
அதனால் அப்படி வச்சுட்டு இதை அப்படியே மூடிடுங்க. மூடிட்டு நம்ம அந்த அதிரசம் அமுக்கிற கட்டையால் எப்படி பண்ணிங்க அப்படின்னா ஒரே ஷேப்பில் வரும், ஒரே திக்னஸ் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து எண்ணெயில் போட்டுடலாம். இது வந்து உருட்டி வைக்கிறது எதுக்குன்னா ஒரே அளவாக இருக்கும். இப்போ நம்ம கையில் தட்டுறதுன்னா கொஞ்சம் திக்னஸாக இருக்கும், எவ்வளோ தட்டுறோம்னு தெரியாது. இதுன்னா நம்ம எவ்வளோ மெலிசாக வேணாலும் தட்டிக்கலாம். ஒன்று மேலே எழும்பி வந்த உடனே அதை வந்து பெரட்டி விட்ருங்க. நல்லா உப்பி நல்லா வரும். மாவு நல்லா புளிச்சிருக்கு. இப்போ வந்து இன்னொன்று போடலாம். எவ்வளோ எண்ணெய் தேவையோ அந்தளவு ஊற்றிக்கோங்க. இப்போ நான் அதிகமாக போடணுங்கிறதுக்காக கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா ஒன்று ஒன்றா போட்டுடுங்க. ஃபஸ்ட் டைம் போடுறீங்களா இருந்தால் ஒன்று ஒன்றா போடுங்க. ஏன்னா இது எலும்பி வரத்துக்கு முன்னாலே போட்டிங்கன்னா ஒட்டிக்கும், ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இப்போ வந்து இன்னொன்று தட்டி போட்டுடலாம். வாழை இலை அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க, கவரு வேணாம்னு நினச்சா. இது வந்து நல்லா இருக்கும், கரெக்டாக இருக்குது உங்களுக்கு பரட்டி விட்றதுக்கு. இப்போ வந்து ஒன்று வெந்துருச்சு. இப்போ நம்ம இது வந்து நல்லா அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு. சிம்லேயே வச்சு செய்யுங்க. ரொம்ப ஃப்ளேம் அதிகமாக இருந்தால் இது வந்து கரிஞ்ச மாதிரி போயிடும், கருகுன மாதிரி ஆகிடும். இதை வந்து பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த கட்டை ஒன்று இருந்துச்சுன்னா இது மாதிரி வச்சு அமுக்குனீங்க அப்படின்னா அது உள்ள
எண்ணெய் எடுக்கிற கட்டை.
எண்ணெய் ரிமூவ் பண்ணுற கட்டை.
அதிரசத்துக்கு இது மாதிரி கடைங்களில் கிடைக்கும், பாத்திர கடைங்களில் கிடைக்கும். இந்த மாதிரி அமுக்கி எடுத்துட்டிங்க அப்படின்னா நல்லா ஒரு கிறிஸ்பியான
ஷேப்பாகவும் கிறிஸ்பியாகவும்
நல்ல ஒரு ஷேப்பாக ரொம்ப திக்னஸ் இல்லாமல் சரியான பக்குவத்தில் இருக்கும். இப்போ வந்து இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். எண்ணெய் வந்து வடிய வடிய எடுத்து வச்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா கரண்டியில் கூட அப்படி அந்த இது இல்லை, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இல்லை அப்படின்னா கரண்டியில் அப்படி வச்சுட்டு இன்னொரு கரண்டியால் வச்சு அமுக்குனீங்கன்னா கூட வந்துடும். இந்த மாதிரி ஒரு கரண்டியில் எடுத்துக்கிட்டு இப்படி அமுக்குனிங்கனாலும் வந்துடும். இது வந்து அந்த எண்ணெய் வேஸ்ட் ஆகாது. கட்டையில் வச்சு அமுக்கிறது கரெக்டாக நல்லா ஷேப்பில் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அதை யூஸ் பண்ணுறது. இப்போ நம்ம இதை இதில் வச்சு இன்னொன்று ரெடி ஆகிடுச்சு. அது அப்படியே இருக்கட்டும். இதே மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம போட்டு எடுக்கணும். இப்போ அடுத்த உருண்டை எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியம். அப்படி இருந்தால் தான் சரியான பக்குவத்தில் கரெக்டாக வரும். இந்த அதிரசம் வந்து இந்த கட்டையை வந்து பாத்திர கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ எண்ணெய் வந்து எண்ணெய் துளி கூட இருக்கவே இருக்காது அதிரசத்தில். இந்த மாதிரி இவ்வளோ எண்ணெய் இருக்குது. இதெல்லாம் வந்து ஃபில்ட்ரு பண்ணும். இதை வந்து எங்கே கிடைச்சாலும் தேடி பிடிச்சி வாங்கிக்கோங்க.
பாத்திர கடையில் கிடைக்கும்.
பாத்திர கடையில் கிடைக்கும். ரெண்டாவது இந்த பால் கவர் வந்து இப்படி வச்சு ரெண்டு சைடும் மூடி திறக்கிற மாதிரி இருக்கும். கரெக்டான ஒரு திக்னஸில் இருக்கும் நமக்கு. இப்போ நம்ம இப்போ அமுக்கும் போது நல்லா நாலு சைடு எண்ணெய் இறங்கும். அதனால தான் நம்ம பயந்துக்கிட்டு எண்ணெய் அதிரசம் சாப்பிட யோசிக்கிறது. எண்ணெய் நிறைய குடிக்குங்கிறதுனால எண்ணெய் வந்து அதை நம்ம எக்ஸ்ட்ராவாக எடுத்துடலாம், புழிஞ்சு எடுத்துடலாம். டிஷ்யூ பேப்பர் வச்சு மீதி எடுத்துடலாம். இப்போ சாப்பிட்றது சுவையான அதிரசம். அரை கிலோ மாவுக்கு இவ்வளோ அதிரசம் வருது. இதை இதே மாதிரி ஃபாலோ பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு வந்து SAIKANDHI Kitchen சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க.
நல்லா இருக்குது, நல்லா இல்லை அப்படின்னு.
எதாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாட்டியும் எழுதுங்க. முடிஞ்சிருச்சு. நான் வந்து எடுத்துக்கிட்ட அளவு வந்து அரை கிலோ எடுத்திருந்தேன். அரிசி அரை கிலோவுக்கு அந்த மெஷர்மெண்ட் படி எடுத்திருந்தேன்.
அரை கிலோ வந்து 2 டம்ளர் வரும். 1.5 டம்ளர் வெல்லம் எடுத்திருந்தேன் நான். உங்களுக்கு காட்டின அளவு தான் நான் எடுத்திருந்தேன். 2 டம்ளர் எடுத்திருந்தேன். 1.5 டம்ளர் வெல்லம் கரெக்டாக இருந்துச்சு.
உங்களுக்கு காமிச்சது ஒரு டம்ளர் அரிசி, முக்கால் டம்ளர் வெல்லம்.
உங்களுக்கு வந்து நான் இப்போ செஞ்சு காட்டினது வந்து 1 டம்ளர் 3/4 டம்ளர் வெல்லம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
சுவையான
சுவையான அதிரசம் தயார்.
அழகான
சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள் மெயினாக.
சரி.
Yes, whether it is good or bad, please comment.